Karumathapatti பக்கத்தில் ஒரு அருமையான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. Karumathapatti போலீஸ் ஸ்டேஷன் வழியாக ஒரு வழியுமே, சென்னியாண்டவர் கோயிலேருந்து ஒரு வழியுமே, ரெண்டு வழி இருக்குதுங்க இந்த பூமிக்கு. கருமத்துப்பட்டியிலேருந்து 2.25 கிலோமீட்டருங்க இந்த பூமிக்கு. அதே மாதிரி சென்னியாண்டவர் கோயிலேருந்து 1.25 கிலோமீட்டர் தானுங்க இந்த பூமிக்கு. சூப்பரான பூமிங்க. நல்ல பாக்ஸ் டைப்பில் இருக்கிற இந்த பூமி பார்த்தீங்கன்னா 29.5 சென்ட்டுங்க. அருமையான பூமி. வாஸ்து பிரகாரம் ஜலமூலையில் தடம் போட்டிருக்காங்க. இந்த பூமிக்கு பார்த்தா ரெண்டு பக்கம் தடம் இருக்குதுங்க. கிழ மேற்கில் ஒரு தடமு, தென் வடலில் ஒரு தடமு. சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க கார்னரில் இந்த பூமி. நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 3,75,000 சொல்லுதுங்க. இடம் பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாமுங்க. பூமியிலேருந்து Karumathapatti 2 கிலோமீட்டர் தானுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுங்க, காலேஜுங்க, ஸ்கூலுங்க, கோயிலுங்க, சர்ச்சு, ஸ்டேஷனு, மற்ற அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கான சூப்பர் மார்க்கெட்டுங்க, பெட்ரோல் பங்க்கு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதுங்க. 2 கிலோமீட்டருக்குள்ளே கருந்துப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க, சோமனூர் மார்க்கெட்டு எல்லாமே இருக்குதுங்க இங்கே. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் தெரியும்னா மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இடம் வாங்கணும் விற்கணும்னா MJ real estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.